Welcome to Tamilan electric teach. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு BPL LED TV. இது வந்து நாம் ஒரு பழைய மார்க்கெட்லேருந்து ஒரு செகண்ட்ஸ் டிவி தான் வாங்கிட்டு வந்தோம். இது வந்து சவுண்டு வருது, ஆனால் பிக்சரில் எதுவுமே தெரிய மாட்டேங்குது, டிஸ்பிளேவில் எதுவுமே தெரியலன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, நாம் அதை வந்து கம்மி ரேட்டுக்கு நம்ம வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். இது எப்படி ரெடி பண்ண போகிறது, என்ன ப்ராப்ளங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக செக் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து டிஸ்பிளே வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமாக டிஸ்பிளே பார்த்திங்கன்னா உடையவெல்லாம் இல்லை. நான் வந்து பவர் ஆன் பண்ண பவர் இண்டிகேஷன் லைட் எரியுது. ஆனால் டிஸ்பிளே வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வரவே இல்லை. நம்ம என்ன பண்ணணும்னா டிவி ஃபுல்லாக ஓப்பன் பண்ணணும். ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி என்ன ப்ராப்ளம்னு பார்க்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ட்ரிக்ஸ் இருக்குது. அதை வச்சு நீங்கள் இந்த டிவி வந்து ஆகுமா ஆகாதாங்கிறத ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். உங்கள் ஃபோனில் ஃப்ளாஷ் லைட் இருக்கும். அந்த ஃப்ளாஷ் லைட் ஆன் பண்ணி இந்த டிவி ஆன் பண்ணிவிட்டு அந்த டிஸ்பிளே மேலே வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ளே படம் ஓடுறது தெரியுது என்னங்கிறத பார்க்கலாம். ஏன்னா டிஸ்பிளே உடஞ்சிருந்தால் உள்ளே உங்களுக்கு கிராக் தெரியும். இப்போ வந்து நான் ஃபோனில் வந்து ஃப்ளாஷ் லைட் ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ணி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா BPLனு வருது. ஆன் பண்ணோன்னே BPLனு வருது. ஆனால் டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகுது. ஆனால் வந்து நம்மளுக்கு நல்லா தெரிய மாட்டேங்குது. அதுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னா டிஸ்பிளேக்கு பரவாடி பார்த்தீங்கன்னா பேக் லைட்னு ஒன்று இருக்கும். LED ஸ்டிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்டிப்பு போட்டிருப்பாங்க. அந்த ஸ்டிப்பு எரிஞ்சுது அப்படின்னா தான் நம்மளுக்கு இந்த சைடு பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேவில் வந்து படம் தெரியும். அதை பல்ப் எரியலை அப்படின்னா நம்மளுக்கு இந்த சைடு வந்து படம் தெரியாது. பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேவில் ஒர்க் ஆகுது. இப்போ டிவி பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகிட்டு தான் இருக்குது. நம்மளுக்கு வந்து டிஸ்பிளேவில் வந்து எதுவுமே தெரிய மாட்டேங்குது. பேக் லைட்டு அது வந்து போனங்காட்டி தான் நம்மளுக்கு தெரில. அது கழட்டி பார்த்தா தெரியும். நம்ம வந்து ஸ்டிப்பை வந்து செக் பண்ணி பார்க்கலாம். LED டெஸ்டரை வச்சு அந்த ஸ்டிப்பை செக் பண்ணி பார்க்கலாம். ஸ்டிப்பு போகலை அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த போர்ட்லேயே பார்த்தீங்கன்னா டிரைவ் இருக்கும், LED drive இருக்கும். அந்த டிரைவ் போயிருக்கும். டிரைவ் போயிருந்ததுன்னா அந்த டிரைவ் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த போர்டையே மாற்ற வேண்டியதாக வரும். இப்போ வந்து டிவி பேக் சைடில் பார்த்தீங்கன்னா பேனல் ஓப்பன் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 20 ஸ்க்ரூ பக்கம் இருக்கும். அதை ஃபுல்லாக கழட்டினீங்க அப்படின்னா தான் பேக் சைடில் நீங்கள் பேனலை வந்து கழட்டி எடுக்க முடியும். உங்கள் இந்த வந்து நீங்கள் வந்து நீங்களாக வந்து கழட்டிட வேண்டாம். ஏன்னா சின்ன ஒரு ஸ்டிப்பு பிஞ்சுது, உள்ளே வந்து போர்டில் வந்து ஒரு ஸ்டிப்பு பிஞ்சுது அப்படின்னா டிஸ்பிளேவே டோட்டலாக வேஸ்ட்டாக போயிடும். ஒரு சர்வீஸ் சென்டரில் கொடுத்து கழட்டி நீங்கள் வந்து பேக் லைட்டை மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பூராமே கரெக்டாக தான் இருக்குது. ஒரு கெப்பாசிட்டர் மட்டும் பார்த்தீங்கன்னா லைட் உப்புன மாதிரி இருக்குது. ஆனால் ஒர்க் ஆகுது. அந்த கெப்பாசிட்டர் பார்த்தீங்கன்னா வேல்யூ பவர் இருக்குது. பாருங்க, மேலே இருக்க ஸ்டிப்பு வந்து கட் ஆகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு டிஸ்பிளே டோட்டலாக வேஸ்ட்டாக போயிடும். அதை நீங்கள் சரி பண்ணணும் அப்படின்னா 1500 2000 ரூபா அந்த ரேஞ்சில் வரும். இப்போ ஃபுல்லாக கழட்டியாச்சு. கழட்டி டிஸ்பிளே தனியாக வச்சுட்டோம். நாம் வந்து பேக் லைட்டை வந்து நம்ம LED டெஸ்ட்டை வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 3 ஸ்டிப்பு இருக்குது.
இப்போ 3 ஸ்டிப்பு இருக்குது. இந்த 3 ஸ்டிப்பையுமே நம்ம செக் பண்ணணும். இதை செக் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா LED tester இருக்குது. அந்த டெஸ்ட்டை வச்சு செக் பண்ணணும்.
இப்போ நம்ம வந்து ப்ளஸ் மைனஸு நாம் கரெக்டாக வச்சோம்னா தான் எரியும், இல்லைன்னா லைட் எரியாது. அதனால் வந்து ப்ளஸ் மைனஸ் வந்து கரெக்டாக வைங்க. இப்போ வச்சங்காட்டி எரியுது. இந்த வோல்டேஜ் வந்து எவ்வளோ எடுக்குன்னு நம்ம அந்த LED டெஸ்டரில் வந்து காமிக்கும். அந்த வோல்டேஜ் வச்சு தான் நம்ம அந்த வோல்டேஜ் அளவுக்கு நம்ம LED இந்த ஸ்டிப்பு வாங்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா 90 வோல்டேஜ் எடுக்கும் இந்த LED. மூணு எண்ணத்தையும் பார்த்திங்கன்னா சீரியஸ் பண்ணியிருப்பாங்க, மூணையும் சீரியஸ் பண்ணியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு அந்த லைட்டுகளை ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா 3.2 volt 4 volt அந்த ரேஞ்சில் எடுக்கும். ஒரு ஸ்டிப்புக்கு 19.2 வோல்டேஜ் போகும். நம்ம இந்த ஸ்டிப்பு பார்த்திங்கன்னா இதே ஸ்டிப்பு நம்ம கொண்டு போய் கடையில் இதே வோல்டேஜ் எடுக்கிற மாதிரி தான் நம்ம வந்து ஸ்டிப்பு வாங்கணும். அதிகமான வோல்டேஜ் போட்டிங்கன்னா LED drive போயிடும், இல்லைன்னு ரொம்ப மங்கலாக டிஸ்பிளே வந்து தெரியும். இதே வோல்டேஜ் இருக்கணும். இப்போ பாருங்க, 19.2 வோல்டேஜ் எடுக்குது. ஒரு ஸ்டிப்பு பார்த்தீங்கன்னா 19.2 வோல்டேஜ் இருக்குது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ லோடு எடுக்குன்னா 70 வோல்டேஜ் எடுக்கும். இப்போ வந்து நம்ம ஸ்டிப்பெல்லாம் ஃபுல்லாகவே மாற்றிட்டோம். இப்போ வந்து நான் ஒரு சிபியூவில் வந்து நான் கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். இந்த டிவியில் பார்த்தீங்கன்னா VGA board HDMI இருக்குது. நான் வந்து இந்த சிபியூலேருந்து டெல் CPU, இந்த சிபியூலேருந்து VGA board வந்து நான் கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். கனெக்ட் பண்ணி இப்போ வந்து உங்களுக்கு ஆன் பண்ணி காமிக்க போகிறேன். ஸ்டிப்பு பார்த்தீங்கன்னா கிட்ட ஒரிஜினல் வாங்கினீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஸ்டிப்பு பார்த்தீங்கன்னா 300 ரூவா 400 ரூவா அந்த ரேஞ்சில் வரும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ருபீஸ் வரும். இதை டிவி ஃபுல்லாகவே நீங்கள் சர்வீஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா, அந்த LED ஸ்டிப் பூரா போட்டிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். நீங்கள்
ஸ்டிப்பு பார்த்தீங்கன்னா லைட் எரிஞ்சு அது ஹீட் ஆகி அதோட பவர் முதல்ல கம்மியாக இருக்கும். நீங்கள் புது ஸ்டிப் போட்டிங்கன்னா அப்படின்னாலும் இன்னொரு நாளைக்கு வந்து அந்த பழைய ஸ்டிப் பார்த்தீங்கன்னா மறுக்கா ஃபியூஸ் போகும். அதனால் 3 ஸ்டிப்பு பூரா புதுசு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ CPU on பண்ணிட்டேன். நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு டிவி ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எது இன்புட் கொடுக்குறீங்களோ அதுக்கு போயிடும். இல்லைன்னா நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும், HDMI VGAன்னு நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுற அப்படி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே CPU open VGA board வந்து ஓப்பன் ஆயிருச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா சிஸ்டத்தில் நான் வால்பேப்பரை வச்சுருக்கிற ஒரு கேட் ஃபோட்டோ. பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டில் வளர்த்திக்கிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் பார்த்திங்கன்னா அந்த பூனை இருந்தது. அப்புறம் அது வந்து இறந்துருச்சு. அதோட ஃபோட்டோ தான் நான் முன்னாடி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஹெல்த்து, ஹார்ட் டிஸ்கோட ஹெல்த்து காமிக்குது. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி மானிட்டரில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி மானிட்டராகவே இதை மாறிடும். டிவி வந்து ஃபுல்லாக மானிட்டராக மாறிடும். இது வந்து நான் ஃபுல்லாக எடுத்த ஃபோட்டோஸு. மானிட்டர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டிவி யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து பெரிய சைஸில் இருக்கும்.